இதாங்க நம்ம மக்காச்சோளத்தோட எப்படி இருக்குது. கடைசியாக பார்க்கும்போது சின்னதாகிருச்சு, இப்போ கொஞ்சம் பெருசாகிடுச்சு. வாங்க கிட்ட பார்ப்போம். நல்லா பால் பிடிக்கிற டைங்க, பூ பூத்துருச்சு. இன்னும் ஒரு மழை பெஞ்சிச்சுன்னா அப்படியே கருதுந்தா கொஞ்சம் கொஞ்சமாக வருதா, கரெக்டாக பால் கரு வரதா ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஏகப்படுத்துந்தா உள்ளே வளராமலே இருக்குது. ஒரு மழை பெஞ்சால் மாற்றம் வரும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். யாராவது christophernolan movies interstellar பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்குது? நல்லா மக்காச்சோளம் வந்து நல்லா. அது போக நம்ம ஸ்டீவன் கிங் நாவல் நல்லா இந்த இன் தி டால் கிராஸ் அந்த படம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் வெறும் புல்லுக்குள்ளே இருக்கும். வாங்க உள்ளே போய் அப்படியே ஒரு ரவுண்டு உள்ளே போய் பார்ப்போம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குண்டு. உள்ளே நல்லா சொன புல் வளர்ந்துருக்கு. அதே போக மக்காச்சோளம் நல்லா இதாக வளர்ந்துருச்சு. நல்லா ஹார்லிக்ஸ் போனு கூட சாப்பிடும் போல என்ன நல்லா ஹைட்டாக வளர்ந்துருச்சுங்க. பாப்பா எனக்கு தெரிஞ்சு எல்லா கருது பூ பூக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. இன்னும் எனக்கு தெரிஞ்சு ஒரு மழை பெஞ்சா லைட்டாக சாரம் விழுந்தாலே போதும், நல்லா பூ பூத்து இன்னும் அடுத்து கருதுக்கு ரெடியாக காய்க்க ஆரம்பிச்சிரும். உள்ளே போக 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 அப்படியே பன்னின்னு எதுவும் படுத்திருக்கான்னு தெரியுங்க. நான் இது வரைக்கும் எதுவும் உழப்பில், அதுக்கு தான் பார்க்க வந்திருக்கேன். பன்னின்னு எதுவும் உழப்பிருக்கா இல்லை அப்படியே எதுவும் தொடாமல் வச்சுருக்கான்னு தெரில. ரெண்டு மூணு ஆமனுக்கு வேறு கிடக்கு உள்ள நிறையா. எனக்கு தெரிஞ்சு எதுவுமே பண்ணி இன்னும் உழப்பலங்க, அந்த அளவுக்கு வரல. ஆனால் எல்லாம் பாருங்கள், இன்னும் தான் புழு இருக்கா. இதெல்லாம் சாரல் விழுந்தாலே இந்த புழு கடிக்கிறது நிப்பாட்டிடும். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஒரு சாரல் விழுந்தால் மாற்றம். உள்ளே போக போக கொய்யின்றுதுங்க. நல்லா அந்த இந்தி டால்கஸ் படத்தில் வர மாதிரி உள்ளே எது ஹாரர் பேய் இருந்துற மாதிரி நல்லா இருக்குங்க. பரவாயில்ல. எனக்கு தெரிஞ்சு இது வளர்த்தி கம்மி, இன்னும் வளரும். ஒரு ரெண்டு மூணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போட்டதெல்லாம் இதே ரகம் தான். அந்த மக்காச்சோளத்தில் நல்ல ஹைட்டுங்க, செம்ம ஹைட்டு. உள்ளேயே ஆள் இருக்குன்னு தெரியாது, அந்த அளவு இருந்துச்சு. இது கூட வளர்த்தி கம்மி, காரணம் கொஞ்சம் மழை கம்மினால வளர்த்தி பத்தலை. இன்னும் வளருமா என்னன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு பூ பூத்துருச்சு, இதுக்கப்புறம் வளர்ற மாதிரி எதுவுமே இல்லை. சரி வாங்க அப்படியே பையாப்புல வெளியே போவோம். நீங்கள் அந்த interstellar படம் நம்ம சித்தப்பன் டேரக்டர் நோலான் அவளோட படத்தை பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் மக்காச்சோள காடு கேட்டிருக்காப்புல, எவனும் படம் எடுக்க தரமாட்டேன்ட்டாங்க. பார்த்தாப்புல என்னடா செய்யறதுன்னு வேறு வழியில் ஒரு நூறு ஏக்கருக்கு மேலே நிலத்தை வாங்கி அதிலே அவரே விவசாயம் பண்ணி அதை வளர விட்டு அதுக்கப்புறம் படத்தை ஷூட் பண்ணி படம் எடுத்து முடித்த பின்னாடி அவரே அதை அறுவடை பண்ணி அதையும் சேல்ஸ் பண்ணாப்புல படம் நல்லா ஹிட்டாச்சு. கிட்டத்தட்ட எழுநூறு மில்லியனுக்கு மேலே நல்லா வசூல் எடுத்தாங்க. ஒரே நேரத்தில் டபுள் மாங்க அடிச்சாப்புல. நீங்கள் அந்த படம் பார்த்துருப்பீங்கன்னு நினச்சேன், நல்லா வேறு லெவலில் இருக்கும். சரி வாங்க வெளியே போவோம். எல்லாமே பார்க்க ஒரே பாதையாக தான் இருக்குது. எங்கிட்டு போகிறதுன்னு தெரியல வேற. எனக்காக உள்ளே பூந்து வெளியே போகணுங்க. சரி வாங்க, நீங்கள் வீட்டுக்கு போய் பசங்களை பார்த்துட்டு நம்மளும் குளிச்சு கிழிச்சு சாப்பிட்டு கிளம்புவோம். அத்தை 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 விழுந்துடாதா குட்டி மாமாங்களே, தவு ரெண்டு இளங்கன்று எங்கிட்டு மிதிக்கிறேன்னு தெரியாமல் போகிறான். நீங்கள் அஞ்சு பேர் எங்கிட்டு பார்க்குறீங்க? ஏ மொசக்குட்டி, ஏ பைலட்டு, ஏ போதா, நான் நல்லா போங்க, அங்கிட்டு போயிட்டு வாங்க. நம்ம வா அங்கிட்டு போவோம், எங்கிட்ட வேறு பக்கம் போகிறாங்க. அதிசயமாக இருக்குது, என்றைக்கு முன்னாடி பறந்து போகிறவங்க என்ன தலையை வலிச்சு மீறாங்க. இன்றைக்கி லேட்டுனால இன்றைக்கி உங்களுக்கு பதினோரு மணிக்கு பத்தணும்னு நினச்சேன், நான் வெயில் அடிக்குதுன்னு பற்றிக்கு வந்துட்டேன். அந்த மேய் மேய்கிறாங்க கம்மா மேய்ச்சல். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக பத்தும் பத்தும் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் பசியோடு வந்து நல்லா மே பழைய டைம் மாதிரின்னு பார்த்தேன். ஆனால் வெயில் நல்லா அடியாக அடிச்சுக்கிருக்குங்க, சரியான அடி அடிச்சுக்கிருக்கு. சரி வழக்கம் போல் கிளம்புவோம். அதிசயமாக இருக்குது, இன்றைக்கி என்னமோ வடக்கு பக்கம் போகிறாங்க. அவங்களே திரும்பிட்டாங்க, இண்டிகேட்டர் போட்டு மாற்றி திரும்பிட்டாங்க. கரடி பழுன்னு இங்கிட்டு கூப்பிட்டு போகிறான். எப்பயும் இல்லாட்டி நேராக வயக்காடு போவாங்க, அவ்வளோதான். இருந்து ஒரு லெஃப்ட்டில் இங்கிட்டு கால் எடுத்து வச்சா வயக்காடு, இங்கிட்டு இருந்து வச்சா அப்படியே நேராக வடக்கு பக்கம் எங்கேயோ போகிறாங்க. சரி போப்பா, எங்கிட்டு தான் போகிறாங்க. கைப்பாலே பிளானை மாற்றிட்டாங்க இன்றைக்கி. வா முடியா போவோம், இன்றைக்கி எங்கிட்டு நடைய கட்டணம் போல் பார்ப்போம் எங்கிட்டு போகிறாங்கன்னு தெரில. டெய்லி ஒரு ஒரு ஆள் ஒவ்வொரு முடிவு எடுக்கிறாங்கப்பா. ஹெட்டு எவனே கண்டுபிடிக்க முடியல. ஒரு நல்ல ஒரு தலைமை அமைச்சர் அவனு பதவியில் இருக்காங்க. ஒடியா வாடா கருப்பு, பணமரம் பறந்துக்குவா, வாடா வாடா கருப்பு ஹோம் ஊர்றா முடிக்கா திருச்சா ஓட்ட தப்பு. ஏன் யாத்தே சின்ன விஜய், நீ இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்க, பொறுமையாடா. நல்லா நடக்க முடியாது வேகமாக, எங்கேயும் போக மாட்டாங்க. ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஒரு குரூப்பு வயக்காடு பக்கம் வருது, ஒரு குரூப்பு வடக்கா போயிடுச்சு. இவங்க என்னைக்கு ஒன்று சேர்க்க போகிறேன் தெரியுதா? அந்த இந்த அந்த வெள்ளை காளான் வச்சு அந்த கோழி மூட்டை சைஸில் இருந்துச்சு காளான், இதெல்லாம் அந்த காளான் தாங்க. இப்போ தொட்டா பாருங்கவேன், இந்த அளவுக்கு ஒரு புகையாக வருதா? அந்த உங்களுக்கு தெரியுதா? அது இந்த கிட்ட காட்டுறேன் பாருங்க. ஒரு வித்தியாசமானதான் தெரில, இது நல்லதா கெட்டதான் தெரிலங்க பாருங்க. தொட்டோன்னே பாருங்க, பார்த்தீங்களா? அப்படியே தீ பிடிச்சி இது இருக்கிற மாதிரி அப்படியே இப்படி புகையாக வருது பாருங்க. அப்போ இது எனக்கு தெரிஞ்சு டேஞ்சரஸ் நினைக்கிறேங்க. வெறும் புகையாக வருது. எனக்கு தெரிஞ்சு ஒரு வேளை பாய்சனாக இருக்குமோ, ஒரு மாதிரி வித்தியாசமான ஸ்மெல் வருது. என்னண்டே தெரிலங்க. இது வரைக்கும் இது வரைக்கும் எந்த காரணம் வந்ததில்லை, இந்த காரணம் வந்ததுலேருந்து புதுசாக இருக்குது. Something's wrong. ஏ கச்சா, நீ தான் காரணமாக கொடுக்க வரதே. திரும்ப தான். ஆ அப்படி திரும்ப, எல்லாம் திரும்புங்க. அவங்க ஒரு பக்கம், நீங்கள் ஒரு பக்கம். இன்னைக்கு வயக்காடுக்கு லீவ் விட்டுருமா என்னை கேட்டால் அப்படித்தான். இவங்க நல்லா எங்கே சவுக்கையை நோக்கி போகிறாங்க. இன்றைக்கி வடக்கே சுற்றுவோம். நல்லா கம்மா வச்சு நல்லா மேய்கிறாங்க. அவன் ஒரு வாரம் அதிலே போட்டு மேய்ச்சிட்டேன்னா நான் வெறுத்து போயிட்டு இந்த மேட்சை இப்போ தேடுறாங்க. நல்லா இருக்கும் போல். அந்த எலிக்காலுக்கு ஏரியா நல்லா இந்த விட்டு விட்டுறாங்க. இதோ நிற்கிறாங்க. ஒரு வந்தோடனே ஒரு இருபது பேர் கரெக்டாக அந்த கும்பலை மட்டும் பிடிச்சிக்கிறாங்க. அந்த ஒரு ரெண்டு மூணு ஏக்கரில் நல்லா பிடிச்சி நிற்கிறாங்க. இந்த எங்கிட்ட இருந்துச்சு நம்ம வெட்டு பலூன் பாய்ஸு கண்ணு மை இருந்துச்சு. அங்கே ஒரு குறுப்பாடு மேயுது. அதெல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம பசங்க எல்லாம் இங்கிட்டே கூட்டு போய் அப்படியே ஒரு சுற்று சுற்றுவோம். இந்த நம்ம டைனோசர் ஃபேமிலி தான் பூ பறக்க கூட்டு வந்துடுது. இங்கே இருக்க அதை பார்த்து ஒரு அஞ்சு பேர் நல்லா மேயிற பார்த்து பூ பறக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேர் இந்த இதுக்கே சுற்றுறீங்க. ஏய் வரேன், ஏய் அத்தை போய் மேய்வீங்களா? மேயிற ஆடப்பெல்லாம் கெடுத்துக்கிறீங்க. இல்லை கருப்பு நீ சேர்த்துட்டாடா. கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் முன்னாடி இந்த சவுக்கையிலேருந்து அப்படியே இது வரைக்கும் அந்த அந்த ஒரு நாட்டுக்கார தெருவில் அது வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிட மாடு மேய்ஞ்சுங்க. அப்படியே எடை விடாமல் கேப் விடாமல் அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே போச்சு. ஆயிரம் ஆயிரம் மாடு கரெக்டாக ரெண்டாயிரம் மாடு ஒன்றா செத்து மேய்ச்சாங்க. ரெண்டு குரூப்பு ஒன்றா செத்து ஒவ்வொரு மாடுக்கும் ஒவ்வொரு கேப்பு வந்து ரெண்டு அடி கூட இருக்காது, ஒரு அடி அவ்வளோதான் இருக்கும். அப்படியே ஒன்றுக்கு ஒன்று முட்டிக்கிட்டு மேய்ஞ்சிக்கிட்டே இருந்துச்சா. ஆனால் ரொம்ப எப்படி அவ்வளோ நெருக்கத்தில் மேய்ஞ்சுன்னு தெரியல. அப்படியே மேய்ஞ்சிட்டு பின்னாடியே பார்த்தீங்கன்னா சாணி அது பாட்டுக்கு உரம் போடுற கணக்கா அந்த அளவுக்கு விழுந்துச்சுங்க. அந்த டயத்தை அந்த மேய்ச்சிட்டு அதுக்கடுத்த வருஷம் நல்லா மழை பெஞ்சு மருகமாக அடித்து அதுக்கப்புறம் மேய்ச்சலை பார்த்தா எக்கு தப்பு இல்லாத உப்பரு வந்துருந்துச்சு. அந்த அளவுக்கு இருந்துச்சுங்க மேட்ச்சு. அதில் வந்தால் தான் உப்பரு பரவிடுச்சு எக்கு தப்பு. அதுக்கு முன்னாடி இந்த பக்கம்லாம் பார்த்தோன்னா அருகு சான்ஸில் வெறும் மண்ணு கிண்ணுமா தாங்க இருக்கும். அந்த மாடு மேய்ஞ்சிட்டு போனதால தாங்க புல் வித்த விதமாக முளைச்சிச்சு. வா கரடி போகலாமா?
ஆ என்ன இருக்குது இதில்? நெத்து எங்கே தேவி இருக்க தற்கா சாணி. இந்த இதெல்லாம் நம்ம கட்டுமாடு சாணி. இதே மாதிரி நெருக்கி நெருக்கி விழுந்தா எப்படி இருக்கும்? ஆனால் அந்த ஒரு வருஷத்தில் வெள்ளாடு இந்த செம்பரியாடு இந்த பக்கம் மேயவே இல்லைங்க. வெறும் சாணியாக இருக்கனால மேயாமல் போயிடுச்சு. நான் அடுத்த மாதம் கார்த்திகை மார்கழி மார்கழி மாதம் வருவாங்கன்னு நினைக்கிறேன். கிடமாடு உசிலம்பட்டி வாடிப்பட்டி அந்த ஏரியா உள்ள மாடுகள் தான் நம்ம பக்கம் இங்கிட்டு வருது. இப்போ அந்த திருமங்கலம் சைடு அந்த விரானூர் அந்த ஏரியா பக்கம் மாடுகள்லாம் இப்போ இங்கிட்டு வர்றதில்லை. மொதல் அதான் வரும். இப்போ இந்த விட்ட இதே அவன் பக்கமாக இருக்கனால வர்றாங்க. காரணம் அந்த டயத்தில் வந்து கம்மா போயிருனால யாரும் வர பாதை இல்லை. இது வர்றதுக்கு உசிலம்பட்டிலேருந்து வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடுது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ரெண்டு மாதத்தில் மாடுகள் கன்ஃபார்ம் வரலாம். என்னங்க இங்கிட்டு ஒரு புள்ள கூட காணோம், வெறும் மண்ணும் தரையுமா தெரியுது. ஏய் ஆத்தை, இதை நம்பி இவ்வளோ தூரம் வந்தோம். அப்போ எனக்கு தெரிஞ்சு மேட்சை வந்து இந்தா இந்த மரம் வர பசங்க வராங்க, அதுக்கு அங்கிட்டு தான் தெற்கு பக்கம் தான், வடக்கு பக்கம் இப்படி தான் இருக்குவாங்கப்பா. சுத்தமாக மேய்ச்சலே இல்லைங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் விடிய விடிய மேய்ஞ்சால் வயிறு நிறையாதுங்க. நல்லா வாய் நிறைய எடுக்கிற அளவுக்கு தான் புல்லு வேணும். அதுக்கு வயக்காடு எப்படி இருந்துச்சு? என்னங்க இப்படி இதாக போச்சு? ஏ ஆத்தா, இதை நம்பி இந்த பக்கம் வந்தா அன்றைக்கி சுத்தமாக புல்லு இல்லைங்க. கட்டுமாடு மேய்ஞ்சிச்சு இந்த பக்கம். அங்கிட்டு தாங்க நல்லா புல்லு. இங்கிட்டலாம் வந்தோம்ச்சுக்க விடிய விடிய மேய்ஞ்சாலும் ஆறு மணிக்கு ஆனாலும் நீங்கள் வயிறு நிறையாதுங்க. பேசாமல் வயக்காடு தான் பெட்ரு. வயக்காடு முட்டிட்டு அப்புறம் நம்ம தெற்கு பக்கம் கம்மாக்கு அந்த பக்கம் போயிருந்துங்க. வடக்கு பக்கம் வந்து மேய்ஞ்சி ரோஜனம் இல்லை, ஒன்றுமே இல்லைங்க. காயா போகுது புல். காஞ்சா கூட பரவாயில்ல, புல் வாய் கட்டுற மாதிரி இல்லையே. இதை நம்பி என்னமோ விழுந்து விழுந்து மேய்கிறாங்க இவங்க என்னமோ. நம்ம ஸ்கைஃபால் மகன் நம்ம நண்டை பார்க்குறியா என்ன, நம்ம அம்மா மாதிரியே இருக்கா முகம் எல்லாமே. பயில கிட்ட போனால் முற்றாளேண்டு அவ உனக்கு அக்கா தான்டா வேணும். அப்படியே உங்கள் அம்மா மாதிரி உரிச்சு வச்சிருப்பா. இவளும் நெத்தி போட்டும் மாற்றமே இல்லை. போடா வாங்க எங்கோடா எங்கோட்டா என்னடா வீல் அடிக்குதா ஸ்கைபாலே? இங்கே மேய்ஞ்சா ஒன்றும் வயிறு நிறையாது. வாங்க வயக்காடு தான் பெட்ரு. வயக்காடுக்கே கிளம்பிட்டாங்க அந்த பசங்க. வயக்காடுக்கே போவோம். என்னண்ணே அம்மாவை காணாமா? ஆ வருவா வருவா. அவ என்கிட்ட மரத்தை பேன் பார்த்துக்கிருக்கா உங்கள் அம்மாவும் எல்லாமே. அப்படியே நெத்திப்புட்டே கிளம்புவோம். நடைய கட்டு நடைய கட்டு. பாருங்க இது எவ்வளோ அழகு பச்சை பசேன்னு இருக்கு பார்த்தீங்களா? அந்த பக்கம் பார்த்தீங்களா வடக்க எப்படி இருந்துச்சு? ஒன்றும் அந்த அளவுக்கு எதுவுமே இல்லைங்க. இதுக்கு காரணம் என்ன கேட்டால் மண்ணு தான் காரணங்க. இந்த மண் நல்லா ஈரத்தை தக்க பிடிக்கும். இன்னும் இந்த பசப்புது ஒரு மாதம் இருக்கும். மழையை பெய்யாட்டி இதே ஃபீல் அடித்தாலும். ஆனால் அங்கே பதினஞ்சு நாளே சோழி முடிஞ்சாகும். நல்ல மண்ணுங்க, அந்த அளவுக்கு சரியான மண்ணுங்க. இதான் கரம்பா களிமண்ணுவாங்களே மிக்சிங். அது வந்து வண்டல் மண் மாதிரி கொஞ்சம் லேசாக இருக்கும். பொட்டல் தரேன்னு சொல்லுவாங்க இந்த ஏரியா பாஷையில். அப்படி தண்ணியை எவ்வளோ பெஞ்சாலும் உள்ளே போய்கிட்டே இருக்க தவிர பிரிக்கி பிடிச்சி வைக்காது. இது ஏறிக்கி பிடிச்சி வைக்கும். வயக்காடு போக போக இன்னும் பச்சை பசேன்னு இருக்குங்க. அப்படியே இந்தா இந்த இருக்காங்க அந்த பொட்டல் மண். அதில் பார்த்தாலே தெரியுது அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கா, இது எப்படி பசப்பாக இருக்குது. வாங்க பசங்களா, இன்னும் பாதி பேர் காணோம், பெரிய கடை காணோம். இன்னும் வந்தால் ஒரு பத்து ரூபாய் அங்கிட்டு தான் இருக்காங்க இவ்வளோ. டெய்லி பார்க்குறது கூட அந்த பச்சை கணக்கு தெரியலங்க. இன்றைக்கி வடக்கு பக்கம் போயிட்டு இப்போ வந்து பார்க்கும்போது அந்த பச்சையோட அருமை தெரியும். விழுந்து விழுந்து மேய்ங்க. இப்படி மேய்ஞ்சா தான் உங்களை ஒரு நாளைக்கு காய போட்டால் தான் நல்லா விழுந்து விழுந்து மேய்வீங்க. என்ன மேடம் வந்தோடனே பொசுக்கு பொசுக்குன்னு படுத்துக்கிறீங்க? இப்படித்தான் இருக்கும், கவலைப்படாத. ஒரு வாரம் இத்தனை நாள் வீட்டில் இருந்தேல, அந்த ஒரு வாரம் அந்த வெயில் செட் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் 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 எனக்கு தெரிஞ்சு வழக்கம் போல் ஸ்பீடு எடுத்துருவா. என்ன சின்ன வளர்ச்சியே பாரு, எவன்டா கடைசியில் ஓடிடுறா? நம்ம சின்ன வளர்ச்சி மகன் தானே, விட்டுட்டு வந்துட்டாங்களா? வாங்க எல்லோரும் வாங்க, ஒன்று சேர்த்துட்டு தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே நேராக போய் தண்ணியை குடிக்க விட்டு மொதல் மேய வைக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் பசியில் இருப்பாங்க, கண்டிப்பாக மேய்வாங்க. ஓடியா கமான் காய்ஸ், ஓடியா ஓடியா. என்ன நீங்கள் வரலையா?
சரி நெல்லுங்க, பார்த்து பத்திரமா நில்லுங்க, நாங்கள் போய் தண்ணி குடிச்சிட்டு வர்றோம். வாங்க பசங்களா தண்ணியாக குடிப்போம். அவங்க என்னம்மா இன்றைக்கி உண்ணாவிரதமா? ஓடு ஓடு மைக் செட் மாய்க்கா. கரெக்டாக தண்ணியாக பார்த்து இன்றைக்கி தண்ணி ஓடலை. இருந்தாலும் தண்ணி நேற்று தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கொக்கு ரெண்டு மூணு பறந்துக்கிட்டா இருக்குது. தண்ணி கிடக்கும்னு நினைக்கிறேன். ஆஹா தண்ணி இல்லை போலங்க. தண்ணி தொழி அடிச்சிட்டாங்க போல. இந்த பக்கம் இந்த குண்டில் அடிச்சாங்க. தண்ணி இல்லடே, இந்த பக்கம் பார்க்கணும். இந்த இந்த குண்டில் தண்ணி கிடக்குங்க. ஆ ஹா இந்த பக்கம் வாங்க. தண்ணி கிடக்கா? கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு. ஆனால் இது தண்ணி குடிக்க மாட்டாங்க. தொழி அடிச்சிட்டாங்க போலங்க. தண்ணி தண்ணியை குடிக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு. பாரு எங்கெங்கே போகிறாங்க. ஒரு ஏழை கீழே இந்த கிடக்கு. கரெக்டாக எலியை பார்த்து குடிச்சு குடிக்கா ஒரு அப்படி குடிப்பாங்களா? எங்கே போயிடுச்சு போகிற அம்மனி அம்மனி சேட்டைக்கார அம்மனி. இப்போ மேலே நின்றுருக்காங்க. ஏழை கீழே இறங்கி குடிக்கிறா. தண்ணி நல்லா கிடக்கு. உங்களை வச்சு என்னத்தை தான் செய்யல. பள்ளத்தில் கிடக்கு இந்த அதில் அதில் குடிக்க மாட்டாங்க. கீழே இறங்கி கொடு புளிய மரம். என்ன நீங்கள் அந்த குடிக்கிறா ஒரு கண்ணு மைய கண்ணு மைய கூட எனக்கு கண்ணு தெரிஞ்சிச்சு. கீழே இறங்கு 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 இறங்கு. ஹா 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 கொஞ்சம் கொஞ்சமாக தொழி அடிச்சுட்டே வராங்க. நான் அவ்வளோதான். தண்ணி மதியம் விடுறது ரொம்ப கஷ்டம்தான். தண்ணி இருக்காது போல். இந்த தண்ணி அதுக்குள்ளே வற்றி போயிடும். கஷ்டம் தாண்டி நீ தண்ணி ரொம்ப சிரமப்பட போகிறோம். நீங்கள் என்ன அங்கிட்டு மேய்றீங்களா? மேய்ங்க. நாய் வரும் டேய். எப்படி நீ வர நல்லா மேய்றீங்க நானும் பார்க்குறேன். நம்ம இங்கிட்டு போவோம் சுற்றுவோம். ஏய் பழுனே மேய்ஞ்சா செந்தட்டி மேய்வேன், இல்லாட்டி நெத்து பறக்குவேன், கூட்டத்தை கலப்பேன்றதே இருக்க. ஏய் என்ன மேய்ஞ்ச நெத்து திண்டோன்னே வயிறு நினச்சிருமா? ஆ நெத்து நெத்து என்ன நினச்சிக்கிருக்க? போடு திரும்ப திரும்ப வா. கைப்பால் மகனே இழைக்கிறியா? நிழல் நெல். நான் போய் அவங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்க்குறேன். எங்கே அங்கே மேய்ஞ்சிக்கிட்டாங்க. சல்லுன்னு வந்து இந்த அரிசி கோலை கொடியான்ட்டாங்க. இந்த அரிசி கோலை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போல. இதில் இருக்க அரிசி கோலை வாய்க்கு நல்லா எட்டுது போலங்க. பெரிய ஆடு கூட விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. என்னமோ அதிசயமாக இருக்குது. சரி எங்கிட்ட திண்டு வாய்த்தானப்பனா சரித்தேன். அண்டோ என்ன வயிறு நிறையுதா? குட்டியம்மா போய் மஞ்சத்தி மரத்தில் படுத்துட்டா. அந்த படுத்துட்டா பய உள்ள என்ன ஆளை விடுடா சாமிட்டா. என்னால் முடியாதுடா சாமி. பேசாமல் செகண்ட் ஹாஃப் நம்ம கம்மா குளம் மேய் மேய்ச்சிக்கிடுவோம். இந்த வெயிலில் நல்லா மேய்மடி போய் படுத்துட்டா. இருந்தாலும் அப்படி தாங்க வெயில் அடிக்குது. மூச்சு கீச்சு எல்லாத்துக்கும் அப்படியே இழைக்க போகிறாங்க இன்றைக்கி. உன்னை நிழல்ல தான் நிற்க சொன்னேன். எதுக்குடா அங்கே போனேன்? ஆ மரத்தில் என்ன பேயா இருக்குது? நிழலில் படுப்பானா? தனியாக நிற்கக்கூடாதுன்றாங்க. பேய் பிடிச்சிருமா. வாடா வந்து நிழல் நில்றா. மேய்ஞ்சி அப்படியே தவிச்சிட்டு போகிற மாதிரி. உன்னை என்னடா சொன்னேன்? வந்து நில்றாண்டே இல்லை பேசாமல் படுறாண்டே இல்லை. வரு நல்ல சாமிக்கு அருள் இறங்குற மாதிரி தாட்டா அடிக்கிறடா. போ போடி போ. அந்த நிழல் நில்லு பேசாமல் வந்து பாடு. சொன்னால் கேட்குறதில்ல. பாரு எப்படி கடிக்கிறா நரி. அடிக்கிற வெயிலுக்கு அவன் நாக்க தொங்க போட்டு அங்கே பாரு எப்படி ஒரு கூட்டத்தில் போய் நின்ட்டாங்க. செந்துட்டி எப்படி தான் அந்த ஹீட்டுக்கு இது ஏற்கனவே ஹீட்டு செந்துட்டி கரிச்சு கரிச்சும் கடிக்கிற கருமனக்கா. ஆத்தாடி ஆத்தா நரியை குள்ளு நரியை இன்னும் இந்த கடி அடிச்சுக்கிருக்க. ஆத்தாடி ஆத்தா. ஆனால் பரவாயில்ல, எல்லா ரத்தம் நிரூபித்து விட்டாய். அவங்கெல்லாம் பாரு சீட்டை பிடிச்சி படுத்துட்டாங்க. இதெல்லாம் குமரிங்க, அதனால் வெயிலெலாம் தாங்க அவளை சால்ட்ட தாங்கிடுது. இவங்களால தாங்க முடியல பயவில். போகும்போது எவனும் இந்த பள்ளத்தில் பார்க்கல, வரும்போது தான் விழுந்து விழுந்து குடிக்கிறாங்க. இதில் குடிக்க முடியாது நண்டே, இதிலே குடிச்சிக்க. இந்த பள்ளத்தில் தான் ஒரு மூணு பள்ளம், இந்த இது ஒன்று இது ஒன்று இருக்குது. இதில் குடிங்க தண்ணி நல்லா கிடக்கு.
இந்த தண்ணி போதும், அங்கே குடிக்கல, இங்கே நல்லா குடிக்கிறாங்களே. போகுது எங்கிட்ட அண்ணன் அந்த பக்கமாக தண்ணி குடிக்கல, இதுலேயே நல்லா தண்ணி கிடச்சி. இருந்தாலும் இந்த வரப்பு வெட்டி போட்டுருக்காங்க, சுற்றி அப்பு வரப்பு கட்டி வச்சுருக்காங்களா, ஏதோ மிதித்து உழப்பாமல் இருக்காங்க. தண்ணி குடிச்சாங்க. வெள்ளாடு அந்த அளவுக்கு குழப்பாது, செம்பரி குழப்பாது. கிடமாடு கொஞ்சம் பாவம் மிதிச்சு போடாதனால தான் தண்ணி இல்லாமல் போகுதாங்க. ஏறி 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 வாங்க, இந்த பக்கம் இருந்து அங்கிட்டு கடந்து போவோம். எனக்கு தெரிஞ்சு இதுதான் கொஞ்சம் ஈஸியான வேலி, அந்த பக்கம் சுற்றி போகிறத விட. கிணறுலாம் சுத்தம் பண்ணிட்டாங்க பாருங்க, தண்ணி அப்படி க்ளீனாக இருக்குது. இந்த கிணத்துக்குள்ளே எம்புட்டு பாருங்க, எம்புட்டு குச்சி இருக்கு. இதெல்லாம் பாசம் துணி எல்லாம் கலந்துங்க பாருங்க. ஒரு எம்புட்டு குச்சி மாரெல்லாம் கிணத்துக்குள்ளே தான் கிடந்துச்சு. இப்போ கொஞ்சம் கிணறு சுத்தமாயிருச்சு. அப்படியே கிட்ட எட்டி பார்த்தோம்னா தெரியுதா எப்படி உள்ளே இருக்குது, அழகாக தெரியுதா? அந்த அளவுக்கு இதாக இருக்குது. சரி வாங்க ஓடியா பசங்களா, கிளம்பு வாங்க ஓடி விட. அந்த பக்கம் கட்டடிச்சு அப்படியே அங்கிட்டு போவோம். விட்டா ஓடுவாங்க, ஒரே இதாக ஓட்டம் முடிச்சு ஓடுவாங்க போல, நிற்காம. ஏ நண்டே எங்கே கூட்டு போய்க்கிருக்க? கடி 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 இந்த இதுக்குள்ளே தான் நேற்று மாதிரி இதுக்குள்ளே பூக்கோலைக்குள்ளே உள்ளே விட்டுறேங்க. எங்கிட்டா உள்ளே போயிட்டு வெளியே வாங்கடா சாமிகளா. கிட்டத்தட்ட எங்கிட்டு போனாலும் தெரியாது, உள்ளே போயிட்டு வாங்க. இன்றைக்கி எங்கிட்டோ மதியம் பசங்களுக்கு எங்கிட்ட தண்ணியை விட்டாச்சுங்க. நான் கூட கிடைக்காதுன்னு நினச்சேன். நாளைக்கு என்ன செய்ய போகிறேன்னு தெரில. நாளைக்கு பேசாமல் நம்ம அந்த ஊர்னி பக்கம் போயிடுங்க. ஒரு விநாயகர் சிலையை கரைச்சாங்களே அந்த ஊர்னிக்கு தான் போயிடணும். என்ன கேட்டால் வேறு எங்கேயும் தண்ணி இல்லை, இருக்கிற எல்லாத்தையும் தொல்லி அடிச்சாங்களா குடிக்க மாட்டாங்க. தண்ணி கிடக்கும், அந்த தண்ணி மண் வாடை குடிக்காது. அதனால் அங்கிட்டு தான் பயணம். இன்றைக்கி என்னமோ எங்கேயோ கூட்டு போகிறாங்களே என்ன, நீ என்ன நடந்துக்கிட்டே இருக்க? எங்கள் அம்மா குளம் வந்தால் நிம்மதியாக மேய்வேன்னு பார்க்குறேன், இப்படி நடக்க போடுறாங்க. எலியம்மா இல்லை எங்கே இங்கிட்ட அங்கிட்டு ஓடி போயிட்டாங்க, ஆளக்கானா எங்கிட்டா இருக்காங்க, போயிட்டாங்க. கரெக்டாக அங்கே தான் போகிறாங்கப்பா. இன்னைக்கு மேயிற இடமே தெரியாமல் மேயிறியாடா இல்லை விருமாண்டே. பரவாயில்ல, நேற்று என்னமோ அங்கிட்டு இங்கிட்டு சுத்த விட்ட, இன்றைக்கி என்னமோ ரொம்ப அமைதியாக மேயிறாங்க. எல்லோரும் இங்கிட்டு தான்ப்பா இருக்காங்க. நான் கூட எங்கேயோ போயிட்டேன் நினச்சேன். நம்ம பயவுள்ளைக்கு அமாவாசை பவர்னை கிறுக்கு பிடிச்சிருச்சு நேற்று, அதனால தான் நேற்று சுத்த விட்டேன். அவன் அதை விட கத்திக்கிட்டே இருந்தேன், அவன் கூட வந்துட்டான். இவன் தான் பயவுள்ள கொஞ்சம் இதாகிட்டான். நான் திருசா துத்தி செடி நல்லா இருக்கா? டொக்கு டொக்குன்றது சவுண்டை பாருங்க, இந்த பாருங்க எப்படி டொக்கு டொக்குன்னு. என்னம்மா இதோ பண்ணு கடிச்ச மாதிரி பண்ண தண்டை பார்த்துன்றா. ஐயா கரிச்சு கரிச்சுண்டு பரவாயில்ல அப்படின்னு. டேய் எங்கடா போயிட்டு வாங்க? ஏய் அத்தை, நான் உங்களை கவனிக்கவே இல்லையாடா, எங்கெங்கேயோ சுற்றி போயிட்டு வராங்க. ஏ டோக்கியோ யாரா கூட்டிட்டு போனது? பத்து பேருக்கு மேலே போயிருக்காங்களே. ஏ முத்தலக எங்கே போகிறீங்க? எங்கே நானும் பார்க்கவே இல்லை. மற்றவங்க அங்கிட்டு மேய்ஞ்சிக்கிருக்காங்க. எங்கே அந்த நாட்டுக்காரில் போய் நெற்று பார்க்க வந்தா அந்த மரத்துக்கு போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் நல்லா ஒரு யார் இந்த மூலி தான் எடுத்து போயிருப்பாள். அந்த மூலி தான் அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு. எங்கெங்கே போய் மு மொசக்குட்டே மூக்காய் ராக்காயே அக்னியே உன்னையும் சேர்த்து விட்டாங்களா, உன்னையும் கெடுக்க போகிறாங்க போ. காலையில் மக்காச்சோளத்தோட ஒன்று தான் காமிச்சு, இன்னொரு தோட்டத்தில் காமிக்காமல் விட்டேன். அப்போது அகத்தி உங்களுக்கு காட்டலையில், அகத்தி கொஞ்சம் பரவாயில்லைங்க. ரைட்டாக ஒரு களை பறக்கணும். பறக்கினதுக்கப்புறம் இன்னும் ஊறி எதுவும் வைக்கலை, கொஞ்சம் நல்லா வளர விட்டு தண்ணியை பாய்ச்சிட்டு அப்படியே விட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வளர்ந்துரும். பாப்பா இடையில ஒரு மழை வந்துச்சுன்னா இன்னும் சீக்கிரம் வளர்ந்துரும். உங்களுக்கு அகத்தியும் காட்டுறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்காங்க, ஒரு வெயில் காலத்தில் மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி இதே அஞ்சு மணி டயத்தில் இந்த பாதையில் பைப்பில் மூலியும் அஞ்சு மணி ஆனால் போதும் இருக்கிற ஆடெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இழுத்துக்கு போயிடுவா. எங்கே நம்ம அந்த வையப்பயிர் அந்த கொடி போடுவோம், நேரம் தூவி விடுவோம், அது திங்கிறதுக்கு பயபோல் இழுத்துக்கு வந்துடுவோம். யாராவது தூரத்தில் கம்மாக்குள்ளே பொம்பளையாள் சத்தம் பாம்பான்னு கூப்பிட்டு ஆஹா நம்ம அம்மா தான் கூப்பிடுதுன்னு பறந்துக்கு போயிடுவாங்க. இவளை பார்த்துக்கிட்டே இருப்பேன் அஞ்சு மணிக்கு. அதெல்லாம் ஒரு காலம். இப்போ என்னடா அசைய மாட்டாங்க. அதை விட ஒரு பேசணுமா, நம்ம தட்டா பயிர் போட்டிருந்தோம்ல, அதில் மேய்ச்சிருந்தோம், மேய்ச்சிக்கிட்டே இருப்போம். ஒரு தடவை மேய்ச்சிட்டா நல்லா இலையெல்லாம் தின்ட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி டெய்லி ஒரு நாளைக்கு அஞ்சு மணி நேரத்துக்கு தண்ணி வாடை தண்ணி வாங்கி ஓட்டுவோம். ஒரு நாள் ஒரு மணி நேரத்துக்கு நூறுரூவா, அஞ்சு மணி நேரத்துக்கு ஐநூறுரூவா தண்ணியை ஓட்டிக்கிட்டே இருப்போம். அப்போ தான் அந்த பச்சை இருக்கக்காக அப்படியே ஓட்டி கிட்டத்தட்ட அதுக்கே ஐயாயிரம் ரூபாய்க்கு தண்ணி ஓட்டணுங்க. அந்த பச்சை இருக்க வரைக்கும் பசங்களுக்கு டெய்லி சாயந்தரம் சாயந்தரம் விடுறதுக்கு அப்படிலாம் மெயின்டைன் பண்ணி கொஞ்சம் வெயில் காலத்துக்கு தேத்தி வந்தோம். இன்றைக்கி பாருங்கள் பச்சை சீ சீன்னு கிடக்கு. நீங்கள் திண்டு திண்டு பார்க்குறாங்க. அஞ்சு மணிக்கு மேலே இவங்களால நிற்க முடியல, அப்படியே தூக்கம் சொக்குது, கிளம்பிடுறாங்க. அதை விட பெரிய விஷயம் என்னென்னா நம்ம மூலிக்கு அப்புறம் அஞ்சு மணிக்கு கிளம்புறது நம்ம டைனோஸ். டைனோசரஸ்லாம் பறப்பா பயவில்லை, அவள் அதை விட ரெடியாக இருப்பாள். மணி சத்தை கட்டி இந்த பக்கம் வந்துட்டான்ச்சுக்க அப்படியே கண்ணை கட்டி முடிக்க முடியும். அந்த வெள்ளரிக்காய் பக்கம் ஊறிடுவாங்க. அந்த ஆட்டுகளுக்கு பத்து பேர் பின்னாடி இழுத்து போயிடுவாங்க. அப்படியெல்லாம் அஞ்சு மணிக்கு வேலை கண்ணில் வேலை கூட ஊற்றிக்கிட்டே இருப்பேன். எப்படியும் ஓடி போயிடுவாங்க. நானும் ஓடி போய் ஓடி போய் மடக்கி மடக்கி வச்சிருப்பேன். தவிக்கி விட்டுப்பாளுங்க. அப்பா அதெல்லாம் நினச்சி பார்த்தா இது எப்படா சாமி எப்படா அதெல்லாம் கடத்த வந்தானு தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப பஞ்சம் உள்ளே இல்லை. இந்த ஏரியாலாம் இருந்துச்சுக்க ஒன்றும் இல்லாமல் இந்த அங்கிட்டு வரானுங்க. அப்படியே தீ பிடிச்சிக்கிட்டு ஆடுங்கண்ணா, நிற்காது, நிற்கவே நிற்காது. காலையில் நிற்காது, சாயந்தரம் நிற்காது, எப்பயும் நிற்காது. ஒன்று ஏதாவது இருந்தால் தான் நிற்க போகுது. இன்றைக்கி என்னடான்னா நண்டுகால் புல் கம்மாக்குள்ளே சீச்சின்னு இருக்குது. அதிசயம். என் வாழ்க்கை இந்த அளவுக்கு நண்டுகால் புல் கம்மாக்குள்ள வரைக்கும் பரவணும்னு நினைக்க எதிர்பார்க்கலங்க. தோட்டத்து மச்சே எதிர்பார்க்க மாட்டாங்க. என் பாபி கரடியே பழசெல்லாம் மறந்துட்டீங்களா? அந்த பழசெல்லாம் ஓட்டம் பிடிச்சது. இன்றைக்கெல்லாம் இந்த புல்லை பார்த்தாலே பாருங்க, மோனிகா பக்கத்தில் இருக்க ஒரு புல் இருக்குது. அது ஒருத்தன் கடிக்க மாட்டேன், அதை பூ பூவாக கடிக்கிறதா அவள் ஒருத்தி தான் கடிக்கிறா. பயணம் முடிந்து விட்டது. இன்னும் அவ்வளோதான், பசங்க நிற்க மாட்டாங்க, வேளா மரத்துக்கு வந்துட்டாங்க. இதான் எல்லை, கடைசி எல்லை. இன்னும் பத்து நிமிஷத்தில் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. சரி நண்பர்களே, அடுத்து வீட்டுக்கு போனால் ஒரு சின்ன வேலை இருக்குது. அதனால் இன்றைக்கி பசங்களை வழக்கம் போல் அஞ்சு மணிக்கு கிளம்பிட்டு அந்த சின்ன வேலையை முடிக்கணும். அடுத்தடுத்த வேலைகள்லாம் நிறையா கிடக்கு, தோட்டத்து வேலையெல்லாம் ஏகப்பட்டது கிடக்கு. அதனால் இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தள்ளிவிட்டுருங்க. இதே நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை சந்திக்கவா? ரைட்டா, டாட்டா, பாய். இன்றைக்கி திங்கள், நாளைக்கு செவ்வாய். எனக்கு தெரிஞ்சு புதன்கிழமையிலேருந்து மழை ஸ்டார்ட் ஆகுதுன்றாங்க. ஆனால் அந்த மாதிரி இது வரைக்கும் எந்த குணமும் தெரியல. இன்னும் பனி விழுகுது, வெம்பா பஞ்சுக்கு இருக்குது. ம மதியமே பட்ட பகல்லே வெயில் அடித்து வெம்பா பெய்யுது. எனக்கு தெரிஞ்சு அந்த மேகம் வரல. பார்ப்போம் நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில அந்த கருமேகம்லாம் வர ஆரம்பிச்சுன்னா கன்ஃபார்ம் டெஃபினெட்லி ஒரு மழை எதிர்பார்க்கலாம். ரைட்டா, டாட்டா, சி you, tata. நான் உங்கள் வைரம். மறந்துடாதீங்க, வீடியோ பார்க்க யூடியூப் தளத்தில் பார்த்துருங்க. விட்டு நல்லா மேய்ச்சிக்க.